நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக பாவம் என்றால் என்ன என்ற தலைப்பிலே நாம் வேதத்தின் வழியாக தியானிக்க இருக்கிறோம். வாசிக்கும் வாசிக்க கேட்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும். எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாக இருக்கிறது, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறது, எங்கள் மீறுதல்கள் எங்களோடு இருக்கிறது, எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம். நான்கு பதங்களை பார்க்கிறோம். மீறுதல்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் என்னும் ஒரு வார்த்தை இதில் வரல. குற்றங்கள் என்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை நாம பின்னாலே பார்ப்போம். நான்கு வகையான பதங்களை பார்ப்போம். பாவம் என்றால் என்ன, அக்கிரமம் குற்றம் என்றால் என்ன, அக்கிரமம் என்றால் என்ன, மீறுதல் என்றால் என்ன. நான்கையும் இன்றைக்கு நாம் ஒரு தெளிவான சிந்தனையோடு நாம் அறிந்து கொள்வோம். தொடக்க நூலிலே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்க பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருடங்கள் தானே என்று வருடத்தை குறிப்பிடுகிறார். அது ஐந்து ஆறாம் வசனத்திலே மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளெல்லாம் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கியதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது என்று பார்க்கிறோம். இங்கே அக்கிரமம் என்ற வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறது. புதிய மொழிபெயர்ப்பில் தீய சிந்தனை, தீய நோக்கம், தீமை என்று பல்வேறு பதங்களில் குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டிலே பழைய ஏற்பாட்டிலே கட்டளைகளை மீறுவதே பாவம் என்று நாம் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டை சொல்லும் பொழுது ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கிற எவனும் தன் உள்ளத்திலே பாவம் செய்து ஆயிற்று என்று சொன்னார். அப்போ பாவம் என்பது சிந்தையை பொறுத்து. அதே ஆண்டவர் வார்த்தைகளை சொல்கிறார், மனிதருக்கு வெளியே இருந்து உள்ளே போவது எதுவும் அவனை தீட்டுப்படுத்துவதில்லை, உள்ளத்திலிருந்து வெளியே வருவதால் அவனை தீட்டுப்படுத்துவது என்று சொல்கிறார். அப்ப இந்த பாவம் என்பது ஆவியிலே, இருதயத்திலே, உள்ளத்திலிருந்து வருகிறது என்பதை தெளிவாக ஆண்டவர் சொல்கிறார். கொலை செய்ய வேண்டும் என்று அர்த்தமில்லை. கொலை செய்ய வேண்டும் மனதில் நினைத்தாலே அது ஒரு பாவம். திருட வேண்டும் என்று அர்த்தமல்ல, திருட வேண்டும் என்று சிந்தையில் நினைத்தாலே அது பாவம். இப்படித்தான் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் ஒன்றுக்கும் புதிதாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனால் நமக்கு இப்படிப்பட்ட சிந்தனைகளை நம்முடைய திருச்சபைகளிலே கற்றுக் கொடுக்கப்படவில்லை. கட்டளைகளை மீறுவதுதான் பாவம் என்று சொல்லக்கூடிய சிந்தையில் நினைத்தாலே பாவம் என்று நம்ம இன்னும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம் இன்னமும் நமக்கு கற்பிக்கப்படாமல் தான் இருக்கிறது. பத்து கட்டளைகளை மீறினால் பாவம் என்றால் அதை செய்தால்தான் பாவம் என்று நினைத்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் தெளிவான சிந்தனைக்கும் சிந்தனையில் இருந்தாலே அது பாவமாக மாறுகிறது. நாம் வாசிக்கலாம். அடுத்து ரோமர் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டாம் வசனங்களே நாம் வாசிக்க கேட்போம். அக்கிரம் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவருக்கு பாக்கியவான். எவருடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருப்பாரோ அவர் பாக்கியவான் என்று தாவீது சொல்கிறார். அப்ப பாவம் அக்கிரமம் இவளை பற்றியது. பாவம் என்பது சிந்தையில் இருப்பது. அந்த சிந்தையிலிருந்து அது வெளிப்படையாக வெளியே வரும் பொழுது அது குற்றமாக மாறுகிறது. ஒரு மனிதன் குற்றம் செய்தால்தான் அரசில் உள்ள அதிகாரிகள், போலீஸ்காரர்களோ இராணுவங்களோ தண்டிக்க முடியும். அவன் சிந்தையில் இருக்கும் வரை அவர்கள் தண்டிக்க முடியாது. அது வெளியே செயல்படும் பொழுதுதான் குற்றமாக, அதான் குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகிறார், சிந்திக்கப்படப்படும். அவன் சிந்தையில் ஆயிரம் காரியங்களை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை வைத்து யாரும் அவனை அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிந்தையில் இருந்தால் அது ஒரு நாள் குற்றமாக மாறும் என்பதற்காகத்தான் பாவத்தை சிந்தையிலிருந்து எடுத்து போட வேண்டும் என்று அவர் நமக்கு கற்பிக்கின்றார். அந்த சிந்தை, அந்த குற்றமானது மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படும் பொழுது அது அக்கிரமமாக மாறுகிறது. தேவனுக்கு விரோதமாக செய்யும் பொழுது அது மீறுதலாக மாறுது. அப்போ பாவம் சிந்தையில் உண்டாகிறது. அது வெளிப்படும் பொழுது அதற்கு பெயர் குற்றம். அது மனிதர்களுக்கு எதிராக வரும் பொழுது அது அக்கிரமம். அது தேவனுக்கு எதிராக செய்யப்படும் பொழுது அது மீறுதல். இதைத்தான் ஏசாயாவில நாம் வாசித்தோம். என்னுடைய அக்கிரமம், மீறுதல், பாவம் என்ற ஒவ்வொரு காரியத்தை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருப்பதை நாம் வாசிக்க பார்த்தோம். எப்பொழுதுமாக மீண்டும் ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனம் வாசிப்போம். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவனின் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தார். இங்கே அக்கிரமம், பாவம், மீறுதல். அப்ப என்ன அர்த்தம்? பாவத்தினால் வந்த அக்கிரமம், பாவத்தினால் வந்த மீறுதல் என்றால் மனிதனுக்கு எதிராகவும் தேவனுக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தேன் என்று தாவீது இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுவாக இருபத்தி ஆறாம் அதிகாரம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலுமாக நான் குற்றம் இல்லாமையா, இங்கே குற்றத்துவத்தை பேசுகிறார். குற்றமில்லையா என் கைகளை கழுவி என் பீடத்தை சுற்றி. அப்ப பாவம், குற்றம், அக்கிரமம், மீறுதல் நான்கு பதங்களுமே நான் சரியாக அறிந்திருக்கிறேன். நான் பாவம் செய்திருக்கிறேனா, குற்றம் செய்திருக்கிறேனா, அக்கிரமம் செய்திருக்கிறேனா, மீறுதல் செய்திருக்கிறேன், நான்கையும் பற்றி தெளிவாக தாவீதும் ஏசாயாவும் தெளிவாக விளக்கிறார்கள். அருளால் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே தெளிவான ஒரு சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆனாலும் நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன், அக்கிரமக்காரர்கள் நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொல்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல். அக்கிரமக்காரர் என்றால் என்ன? நீ பாவம் உள் உள்ளத்தில் இருக்கிறது, அது குற்றமாக மாறி அது மனிதர்களுக்கு எதிராக நீ செய்யும் பொழுது அது அக்கிரமமாக மாறப்படுகிறது. அக்கிரமக்காரர் என்ற வார்த்தையை வேதம் நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நான் பாவத்தில் மூழ்கி இருக்கிறேனா, குற்றத்தில் மூழ்கி இருக்கிறேனா, அக்கிரமத்தை மனிதர்களுக்கு எதிரான காரியத்தை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறேனா, அல்லது மீறுதல் தேவனுக்கு எதிராக உள்ள காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? ஆக்ஷன்ல வருவதுதான் மீறுதல், ஆக்ஷன்ல வருவதுதான் அக்கிரமம். அது வெளியாக வெளியரங்கமாக அக்கிரமாக மீறுதலாக இருந்தாலும் அது குற்றம். இதெல்லாம் மனதில் இருந்தால் அவைகள் பாவம் என்று வேதம் தெளிவாக நமக்கு கற்பிக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நமக்கு சொல்லப்படும் வார்த்தைகளை நாம் இப்பொழுது வாசிப்போம். மீறுதல் நிமித்தமும் அவர் காயப்பட்டார். மீறுதலுக்காக அவர் காயப்பட்டார். அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இரண்டு தான் வெளியே வருகின்ற பாவங்கள். மீறுதல் தேவனுக்கு எதிராக உள்ளது, அக்கிரமம் மனிதர்களுக்கு எதிராக. தான் சொன்னார், நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது, அவருடைய தழும்புகளால் நான் சொல்றேன். அப்ப அவர் அடிபட்டதும் காயப்பட்டதும் நொறுக்கப்பட்டதெல்லாம் அக்கிரமத்துக்காகவும் மீறுதலுக்காகவும். இவர்கள் ரெண்டும் சேர்ந்தான் குற்றம் என்று சொல்லப்படுகிறது. இந்த குற்றம் தம் சிந்தையில் ஏற்பட்ட பாவத்தினால் வருகின்ற காரியங்களை பொழுது இதனால் தான் பாவத்தை முதலில் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா சிந்தையிலிருந்தே பாவத்தை ஒதுக்கிவிட்டால் அக்கிரமம், குற்றம், மீறுதல் எதுவும் நம்மை மேற்கொள்ளாமல் இருக்கும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளுமாக இந்த பதங்களை நன்றாக அறிந்து கொள்வது, பதங்களை பற்றி மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டு கற்பனைகளை அருளாளர் இயேசு கற்றுக் கொடுத்தார். அதை திட்டமாக அறிந்து, நல்லாக அறிந்து சிந்தையை பரிசுத்தப்படுத்தும். அதனால்தான் ஆலயத்தை சொல்லும்போது என் சொல்லாலும் செயலாலும் என் சிந்தனையாலும் என்று நாம் சொல்லுகிறோம். என்று சிந்தனையிலிருந்தான் பாவங்கள் பிறக்கின்றன, பாவங்களிலிருந்தான் குற்றம் வருகிறது, குற்றத்திலிருந்தான் அக்கிரமமும் மீறுதல்களும் நடக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த வேதத்தின் சத்தியத்தை நாம் அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக பலருக்கும் இதை எடுத்துச் சொல்வது மட்டுமல்லாமல் நாம் நம்மை நாமே சிந்தையில் பரிசுத்தமுள்ளவர்களாக, உள்ளத்தில் பரிசுத்தமுள்ளவர்களாக நாம் அன்றைக்கு ஒவ்வொரு நாளும் இருப்போம். அதைத்தான் நாம் அடிக்கடி பாடுகிறோம், என்னை கழுவி கழுவி நீர் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி பாடுகிறோம். எனவே இந்த காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் நாளை அழைத்திருக்கிறார். இந்த நாளும் என்னோடு சேர்ந்து இந்த தியானத்தில் கலந்து கொண்டதற்காக நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை இன்னொரு குறுஞ்செய்தியை சந்திப்போம். Praise the Lord. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.